டிசம்பர் மாதம் என்றாலே ஏசு கிறிஸ்துவின் பிறந்த மாதம் இந்த மாதம் நமக்கு ஒரு சந்தோஷமான மாதம் நமக்கு ஒரு உற்சாகமான மாதம் எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நச்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் அந்த நச்செய்தி என்ன அப்படின்னா இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் இம்மானுவேல் என்றால் என்ன இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாமாம் நீங்க இந்த நேரங்கள்ல பலவீனமாய் இருக்கிற நேரங்கள்ல பயந்து இருக்கிற தைரியமற்று இருக்கிற நிலைமையில இமானுவேல் என்று நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் உங்களோடு கூட இருப்பார் உங்களோடு கூட வருவார் தேவன் நம்முடைய பச்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று ரோமர் எட்டு முப்பத்தொன்னுல வசனம் சொல்கிறது இமானுவேல் ஆகிய கத்தர் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற வாக்கு தத்து நம்ம பார்க்கலாம் என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாய் இருக்கிறது என்று நீங்க தைரியமாய் அறிக்கை கூட இருந்து என்று கத்தர் சொல்கிறார் நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் கத்தர் நித்தமும் உன்னை நடத்துவார் என்று வசனம் சொல்கிறது இப்ப நீங்க என்ன வசனத்தை சொல்லி ஜபிக்கலா இந்த சங்கீதம் இருபத்தி மூணு நாள அறிக்கை நான் மரண இருளின் பல தாக்கிலே நடந்தாலும் பயப்படேன் உமது கோலும் இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களை பார்த்து தேவன் தருகிற வாக்கு தத்தம் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் திகையாதே நான் உன் தேவன் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்குவேன் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கத்தர் சொல்கிறார் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இம்மானுவேல் ஆகிய கத்தர் உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார் நீங்கள் பயப்பட வேண்டாம் திகைய வேண்டாம் கலங்க வேண்டாம் ஏனென்றால் கத்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பார் இமானுவேல் ஆகிய ஏசப்பா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து இந்த மாதம் முழுவதும் உங்களை வழிநடத்துவார் காட் பிளெஸ் யூ